ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் நியூ ப்ரமோ. இப்போ விடிஞ்ச உடனே வந்து இவர்கிட்ட கேட்கணுன்ட்டு காத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா எழுந்த உடனே அம்மா மதுமிதான்றது யாருன்னு கேட்கவும் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அது யாரோ, அது என்கிட்ட எங்க கேட்குறேன்னு வாங்க, எனக்கு தெரியும், இந்த லெட்டர் படித்தேன், இது யார் உன்னை எடுத்து படிக்க சொன்னதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. ராகவர் வந்துட்டு இவ்வளோ எழுதிருக்கீங்க, அந்த பொண்ணு யாருன்னு சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் ஒரு பொண்ணை உயிருக்கு உயிராக லவ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் சடன் அந்த பொண்ணுங்க என்னாச்சு, ஏன் ரெண்டு பேர் பிரிஞ்சு போனீங்க, இதெல்லாம் எனக்கு சொல்லி ஆகுங்க. சொன்னீங்கன்னா உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்ததுக்கான வேலைகளை நான் பார்ப்பேன் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் நீ ஒன்று சேர்த்துற வேலைகளை பார்க்க வேண்டான்றாங்க. இப்படி சொன்னால் எப்படி, ஏன் இப்படி சொன்னா, இங்கே பார், நீ எப்படி இருக்கணுமோ அப்படி இரு, சரியா, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எழுதிட்டு போகிறேன்றாங்க. அவளை பற்றி இனி என்கிட்ட கேட்காதுன்னு சொல்லிட்டு கோவமாக கத்திட்டு போகிறாங்க. இவர் கோவமாக தான் கத்திட்டு போகிறாரு. அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை நடந்திருக்கும். அவ்வளோ அன்பாவும் காதல் பண்ணியிருக்காங்க, நல்லா சந்தோஷமா இருந்திருக்காங்க. சடனாக பிரிஞ்சு போயிருக்காங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனால் என்னன்னு தெரியல, என்ன விஷயம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்தணும் அப்படின்ட்டு அப்படி அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. அப்படி இப்படி ஒரு விஷயத்த கேட்டதுனால ராகவ் வந்து மதுவை பற்றி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி வந்து ராகவியும் மதுமிதாவையும் அபி ஒன்று சேர்த்த போகிறாங்க, எப்படி மதுமிதாவை கண்டுபிடிக்க போகிறாங்கட்டால வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.